இந்த Meditation எதுக்கு ரொம்ப நிறைய நேரம் பண்ண சொல்கிறாங்க? நீ எது சொன்னாலும் நான் கேட்டுக்கிறேன், பொறுமையாக ஹேண்டில் பண்ணுறேன், அக்செப்டன்ஸில் வரேன். நான் நேற்று வரைக்கும் கெடுதல் பண்ணேன், ஆமாம் எவ்வளோ கெட்டதெல்லாம் பண்ணியிருக்கேன், இன்றைக்கி ஒரு சில கஷ்டங்கள்லாம் நான் அனுபவிச்சுட்டு இருக்கேன். ஆனால் இந்த Meditation பண்ணி பண்ணி அந்த அதை அக்செப்ட் பண்ண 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 என்ன ஆகுது? எனக்கு டாலரன்ஸ் வருது, பேஷன்ஸ் வருது, அக்செப்டன்ஸ் வருது. அப்போது தியானமும் சுச்சுவேஷனும், தியானம் கண்ண கண்ண முன்னா தியானம், கண்ணை திறந்தா சுச்சுவேஷன், கண்ணை முன்னா தியானம், கண்ணை திறந்தா சுச்சுவேஷன். அப்போ இது ரெண்டும் என்ன பண்ணுது? என்னை பக்குவப்படுத்தி பியூட்டிஃபுல்லாக ஃபைன் டியூன் பண்ணுது. என்ன பண்ணுது? அதான் சொல்லுவாங்க, சிற்பம் மாதிரி தேவையில்லாதெல்லாம் ஒதுக்குது. அப்போ thanks to the meditation, thanks to the situation. அப்போ அந்த சுச்சுவேஷன் யார் கொடுப்பா சொல்லுங்கள்?
நம்ம சுற்றி இருக்காங்க, நம்மளை சுற்றி இருக்கவங்க.
நம்ம ஃபேமிலி, நம்ம ஆஃபீஸ், நம்ம ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரிலேட்டிவ்ஸ். ஆனால் நம்ம தப்பு சொல்கிறதுனா யாரை? திருப்பி திருப்பி இவங்கள தான் சொல்லுவோம். வீட்டில் சரி கிடையாது, ஆஃபீஸ் சரி கிடையாது, ஃப்ரெண்ட்ஸு சரி கிடையாது, ரிலேட்டிவ் சரி கிடையாது. அவங்கெல்லாம் சூஸ் பண்ணது நான்ப்பா என்னோட ஃபைன் டியூனுக்காக, என் அக்செப்டன்ஸ்க்கு, என் டாலரன்ஸ்க்கு, என்னோட கேமுக்கு. எனக்கு இந்த மாதிரி வேணும். ஒரு டஃப்பாக ஒருத்தன் வேணும், ஒருத்தன் சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஒருத்தன் வேணும், ஒருத்தன் கிரிட்டிசைஸ் பண்ணுற மாதிரி ஒருத்தன், ஒருத்தன் தட்டி கொடுக்குற மாதிரி ஒருத்தன் வேணும். அப்போ தான் என்ன ஆகும்? எல்லாரும் இப்போ உங்களை எல்லாரும் பெருமையாகவே பேசுகிறாங்க. உங்களுக்கு ஒரு பிரச்சனை யாரும் இங்கே வந்திருப்பீங்க? ஒருத்தரும் இங்கே இங்கே காலியாக இருந்திருக்கும், நானே வந்திருக்க மாட்டேன்.
கண்டிப்பா.
நம்மளை இங்கே அமிச்சதே யார்? அவங்க தான். அவங்களுக்கு கிளாப் பண்ணுவோம். யார் அமிச்சா? அவங்க தான் நம்மளை அமிச்சதே இங்கே தியானத்துக்கு, இல்லையா? அவங்க நம்மளை கண்டி தட்டி கொடுத்து நீங்கள் சொல்கிறதெல்லாம் செய்கிறேன், எல்லாத்துக்கும் தலையாட்டிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க.
சந்தோஷம், வீட்டில் தான் இருப்போம்.
உமாராணி மேடம் கால் பண்ணி தான், மேடம் எனக்கு வீட்டில் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது, நான் வீட்டில் நான் சொல்கிறதான் எல்லோரும் கேட்குறாங்க, அதனால் வீட்டோட மொத்த பொறுப்பும் இப்போ என்கிட்ட தான் இருக்குது, அதனால் நான் வீட்டை பத்திரமா பார்த்துட்டாகணும். இதே வீட்டில் சொல்கிறத கேட்கலன்னு வச்சுக்கோங்க. மேடம் ஆமாம் மேடம், நானே கொஞ்சம் டிஸ்டர்ப்டாக இருக்கேன், தியான கிளாஸ் எப்போ வச்சுருக்கீங்க? ஏன் டிஸ்டர்ப்டாக இருக்கனால தியானத்தை கேட்குறோம். அந்த டிஸ்டர்பன்ஸ் கொடுத்தது யார்? ஒன்று ஃபேமிலியோ, ஃப்ரெண்ட்ஸோ, ரிலேட்டிவ்ஸோ, ஆஃபீஸோ. ஏன்னா நமக்கு சம்மந்தப்பட்டதான் டிஸ்டர்ப் பண்ண முடியும். சாதாரண ரோட்டில் போகிறோம், ஆயிரம் பேர் லட்சம் பேர் போகிறாங்க, ஒருத்தரால டிஸ்டர்ப் ஆகிறோமா? ஆக மாட்டோம். யாரால ஆகும்?
நமக்கு வேண்டியது.
நம்மளுக்கு தெரிஞ்ச நாலே சர்க்கிள். யார் யார்? Family, friends, relatives, Office.
Friends, relative, office.
இது எல்லாமே ரொம்ப கனெக்டடு. நூற்றி இருபது கோடி இதில் இந்தியாவில் இருந்தால், நூற்றி முப்பது கோடி இருந்தால் கூட நம்ம அவங்கள பற்றி நம்மளுக்கு மைண்டே வராது. தோனியா கிரேட், சினி ஆக்ட்ரஸாக கிரேட்டு, யாரெல்லாமோ எங்கே இருக்கலாமோ அப்ரிஷியேட் பண்ணிட்டு இருப்போம். ஆனால் இங்கே கூட இருக்கோமே பிரச்சனை. இப்போ இவங்களா அவங்க என்ன பண்ணுறாங்க நம்மளுக்கு? நம்மளுக்கு என்ன பண்ணுறாங்க?
செதுக்குறாங்க.
தியானம் பண்ணுறியா, வா நீ தியானியா? அவங்க என்ன பண்ணுறாங்க? மூணு மணி நேரம் தியானம் பண்ணிட்டியா, வா, வாடினத்துக்கும் பிரயோஜனம் இல்லை வா அப்படின்னு ஒன்று என்ன ஆகும்?
வெறுப்பேற்று
அப்படியே ஏறும். எப்படி தியானம் பண்ண இந்த கேள்வி வரும். என்ன தியானம் பண்ணுறான்ற உனக்கு கோவம் வருது, உடனே இன்னும் கோவம் வரும். அப்போதான் என்ன தியானம் பண்ணிட்டு வரேன் இவ்வளோ என்ன அப்படி தப்பு, அப்படின்னா தப்பு பண்ணிட்டேன், அதுதான் அடுத்த கேள்வி. தப்பு பண்ணுறவன விட்டீங்க, தியானம் பண்ணாவா இப்படி ஒரு கேள்வி அப்படின்னா தியானம் பண்ணுறனால தான் இந்த கேள்வி. கரெக்டு தானே? தியானம் பண்ணுறவன தான் கிண்டல் பண்ணணும் இல்லையா? என்ன பெரிய தியானம் பண்ணுற? ஆமாம் கரெக்டு. எதுக்கு இந்த கேள்வி வருது சொல்லுங்க, இப்படி காட்டுங்க. நமக்கு யாருக்கு கேளு, நான் கேளு. ம் இங்கே தான் ஒரு சில விஷயம்லாம் காமெடியாக அவங்க பண்ணுறாங்க பாருங்கள்.
எனக்கு
வடிவேலு இவங்கெல்லாம் அவங்க ஆக்சுவலி கிரேட்டஸ்ட் மெசேஜை. இது எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த மாதிரி சத் சங்கம்லாம் அட்டன் பண்ண அட்டன் பண்ண ஒவ்வொரு இடத்தையும் நம்ம பார்க்குற விதம் மாறும். சத் சங்கம் அட்டன் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொரு இடத்துலையுமே நமக்கு கிரேட் மெசேஜஸ் கிடைக்கும். கிரேட் மெசேஜ் சத் சங்கத்தெலாம் கிடைக்கும் இல்லை, சத் சங்கம் நிறைய அட்டன் பண்ணிங்கன்னா பார்க்குற இடம்லாம் சத் சங்கமாக தெரியும். நெகட்டிவாக பார்த்துட்டே இருந்தீங்கன்னா சத் சங்கமும் நெகட்டிவாக தெரியும். சத்சங்கம் அட்டன் பண்ண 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 நெகட்டிவான இடத்துல கூட என்ன என்ன தெரியும்?
பாசிட்டிவா
சத்சங்கம் தெரியும். அதுக்கு தான் சத்சங்கம் அட்டன் பண்ணணும். Thanks to Umarani madam. எதுக்கு சத்சங்கம் திருப்பி திருப்பி? அதான் சொல்லுவாங்க, நெகட்டிவாக இருக்கிற சொர்க்கத்துக்கே போனால் கூட என்ன பெரிய சொர்க்கத்தை பற்றி பிரமாதமாக பேசினாங்க, ஒன்றும் பெருசாக இல்லையே. இதே பாசிட்டிவாக இருக்கிற நரகத்துக்கு போனால் நரகம் நம்ம ரொம்ப டஃப்பாக இருக்கும் நாங்கப்பா, அவ்வளோ ஒன்றும் இல்லைப்பா. அப்போ who is great இல்லையா? அப்போது நம் நம்ம தாட் பேட்டர்ன். அப்போது சத்சங்கம் என்ன பண்ணுது? Whatever may be the situation, be positive. அக்செப்டன்ஸில் இரு, பேஷன்ஸில் இரு. அதை கொண்டு வர்றது இந்த எனர்ஜிமா. ஏன் திருப்பி திருப்பி இந்த மாதிரி எனர்ஜியில் இருக்கணும்? என்ன சுச்சுவேஷனாலும் நான் வந்து கம்ஃபர்டபுளாக பாசிட்டிவாக இருக்கணும் அப்படின்றது தான் இந்த ச சத்சங்க. இல்லைன்னா இன்னைக்கு சொல்கிறாங்க, இன்னைக்கு உலகத்தில் உட்காந்த இடத்துல ஜொமேட்டோ இவன் அவன் சாப்பாடு வேணுமா, கிட்டக்க வந்து இன்னும் ஊட்டி தான் உடலை, கையில் எடுத்து வந்து கொடுத்துட்டு போகிறான். கூரியரோ இவனோ சாப்பாடோ உட்காந்துல மொபைலில் ஆர்டர் பண்ணிட்டா போகிறோம். இன்னும் ஊட்டி வரதுக்கு முன்னாடி தான் இன்னும் ஆள் வரல இல்லையா? கையில் கொடுத்துட்டு போகிறான், சாப்பிட்றோம். அப்படியே அப்படியே உட்காந்த இடத்துல அப்படி ஏசியை ஆன் பண்ணிட்டு அப்படி டிவியை இங்கே உட்காந்த இடத்துல ரிமோட் போட்டு எல்லாமே உட்காந்த இடத்துல, நகர கூட வேணாம், உட்காந்த இடத்துல ஒரு ராஜா அந்த காலத்தில் அப்படி கை தட்டினா எல்லாம் நடக்குமா? இன்றைக்கி நம்ம கை கூட தட்ட வேணாம், கையில் அப்படி ப்ரெஸ் பண்ணால் போகிறோம், எல்லாமே நடக்குது. ஆனால் இந்த ப்ரெஸ் பண்ணால் நடக்காத ஒரே ஒரு விஷயம் மைண்ட் கண்ட்ரோல். அந்த கண்ட்ரோலுக்கு
சத்சங்கம்.
அங்கே தான் யார் நிற்கிறா? யார் நிற்கிறா? பத்ரிஜின்னு ஒருத்தர் நிற்கிறார் இல்லையா? எல்லாத்தையும் ரிமோட்டு மாதிரி கண்ட்ரோல் பண்ணிடலாம். ஆனால் ரிமோட்டாக ஒருத்தர் கண்ட்ரோல் பண்ணுறாரு பாருங்க, யாரு? பிதாமக பிரம்மர்ஷி பத்ரிஜி. அந்த ஒன்றத்தை பண்ணிட்டா எந்த ரிமோட்டும் தேவையில்லை. ஆனால் இந்த ஒரு ரிமோட்டை கண்ட்ரோல் பண்ணலன்னா எவ்வளோ ரிமோட் இருந்தாலும்
பிரயோஜனம் இல்லை.
பிரயோஜனம் இல்லை. அப்போது சத்சங் என்ன பண்ணுது? எல்லா சுச்சுவேஷனையும் பாசிட்டிவ் எப்படி பார்க்கணும், ஒரு விஷயத்தை எப்படி பார்க்கணும். ஏன்னா வடிவேல் பார்த்தீங்கன்னா என்ன அடி கொடுத்தாலும் தலைவரே நீங்கள் வாங்குற அடி எங்களாலேயே முடியல, நீங்கள் எப்படி ஏ இப்படியே இந்த அடி வாங்கி வாங்கி பொறுத்துனே போனோன்னா ஜனங்க நினைப்பாங்க இவன் இவ்வளோ அடித்தாலும் தாங்குறான்டா அப்படின்னு இவனை வந்து மினிஸ்டர் ஆக்கிடுவாங்க, நீங்களாம் எம்எல்ஏ ஆயிடலாம் அப்படின்னுவான் இல்லையா? அதே மாதிரி அவங்க காமெடியாக சொன்னதை ரியாலிட்டியில் கொண்டு வந்தது Meditation. கான்செப்ட் சிம்பிளுங்க. அங்கே காமெடியாக சொன்னது அதுக்கு விஷயம் காமெடியாக இருக்கலாம், ஆனால் சொன்ன விஷயம் பர்பஸ் ஆஃப் லைஃப். எது? அடி விழும் பரவாயில்ல, கஷ்டங்கள் வரும் பரவாயில்ல, பொறுத்துன்னு கொஞ்சம் நிம்மதியாக அப்படி அது போட்டுன்னு நிம்மதியாக அப்படி கிளம்புங்க, என்ன ஆகும்? மெடிடேட்டர் ஆகுவேன். என்னமோ இருக்குடா. இன்னைக்கு தோனியை எல்லாரும் அப்படி கொண்டாடுறாங்க இல்லையா? இன்னைக்கு ஒரு சில பேரை பார்த்தீங்கனாலே சொல்லலாம் இவங்க இவங்கன்ட்டு. அது பொலிட்டிக் பாலிடிக்ஸாக இருக்கட்டும், சினி ஆக்டராக இருக்கட்டும், கிரிக்கெட்டாக இருக்கட்டும், எல்லாருக்கும் இன்னைக்கு நான் கூட கேட்பேன் உங்களுக்கு யாரை பிடிக்கும் அப்படின்னு சொன்ன எடுத்தவொடனே சொல்லுவாங்க தோனி, ஒரு சில கிரிக்கெட் பிளேயர் இவங்கெல்லாம் சொல்லுவாங்க. ஏன் சொல்கிறாங்க? இப்போ வீட்டில் நம்ம எவ்வளவோ சப்போர்ட் பண்ணி ஒரு சில ஃப்ரெண்ட்ஸோ இவங்க எல்லாமே நம்மளை வந்து எனிமையாக பார்க்குறாங்க. எந்த நம்மளுக்கு தோனி எதாவது பண்ணியிருக்காரா? தோனி என்ன நம்மளுக்கு பண்ணியிருக்காரு? தோனி மாதிரி எவ்வளோ பேர் இருக்காங்க, அவங்களுக்கு ஏன் நம்ம கிரேஸாக இருக்கும்? காரணம் கேட்டால் என்ன தெரியுமா சொல்கிறாங்க? என்ன சொல்கிறாங்க சொல்லுங்க பார்க்கலாம். எல்லாருக்கும் தோனியை பிடிக்கும், இவங்களை பிடிக்கும், அவங்கள பிடிக்கும்னு சொல்கிறான்ல, என்ன காரணம் சொல்கிறாங்க?
அவர் யாரையும் ப்ளேம் பண்ண மாட்டார். ப்ளேம் பண்ண மாட்டார் தோனி.
வேற
கூலாக இருப்பார்.
ஹாப்பியாக கொடுக்குறாரு.
ஒரே ரீசன் சொல்கிறாங்க, அவர் ப்ரெஷரான சுச்சுவேஷனோட காமாக இருக்காருங்கன்றாங்க. யார்? யங்ஸ்டர்ஸ் எல்லாம். அவர் உண்மையிலே காமாக இருக்காரா தெரியாது, ஆனால் காமாக இருக்காருன்றது எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு அவரை இல்லையா? அப்போது காமாக இருக்கிறவன் என்ன பண்ணுது? உலகமே கொண்டாடுது. காமாக இருந்தா உலகமே அவனை கொண்டாடும். இதே அக்ரஸிவாக இருந்தா கூட இருக்கிறவங்களே அப்போ எங்க அப்போ வெளில மாற்றம் வரணும்னா ஒரு ஒரு தோனி எப்படி கொண்டாடுறாங்களோ உலகமும் உலகமே அந்த மாதிரி நாமள எல்லாரும் கம்ஃபர்டபுளாக இருக்கணும்னா அப்போ நம்மளுக்கு என்ன நடக்கணும்? மாற்றம் இங்கே வரணும். இங்கே வந்தால் எப்படி இருக்கும்? உலகமே கொண்டாட்டமாக தான் இருக்கும். இங்கே சரியில்லைன்னு வச்சுக்கோங்க, சுற்றி என்ன நடந்தாலும் இல்லை. அப்போ உண்மையான சேஞ்ச் எங்கே வரணும்? எங் இது எங்கள் ஃபேமிலியில் சேஞ்சஸ் வந்தால் பெட்டராக இருக்கும், என் ஃப்ரெண்ட்ஸில் சேஞ்சஸ் வந்தால் நல்லாயிருக்கும். அவங்க ஏங்க மாறணும்? அவங்க மாறணும்னா அப்புறம் என்ன அர்த்தம்? நம்ம அவங்க என்னமோ வில்லன் மாறியும், நாம் என்னமோ நல்லவங்க மாறியும், அப்படி தானே இருக்கு. கரெக்டா? அது தேவையில்லையே. அவங்க அவங்களா இருக்கட்டும், நம்மளுக்குள்ள மாற்றங்கள் வரட்டுமே. அப்போ எப்படி இருக்கும்? பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. நான் என்ன சொல்லுவேன், தோனியை பார்த்து இம்ப்ரெஸ் ஆகாத, நீ ஒரு தோனியாக இல்லையாங்க? எவ்வளோ நாளைக்கு தோனி மாதிரி நம்ம வருமா அப்படின்னா அப்பயே ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். அப்போ தோனிக்கு ஏன் இப்போ இன்னைக்கு நடக்குது அப்படின்னா ஸ்பிரிச்சுவலாக சூப்பராக ஆன்சர் வரும். இன்றைக்கி ஏன் தோனியை கொண்டாடுறாங்க? பாஸ்ட் லைஃப்பில் அவர் தோனி வந்து கண்ட்ரிக்காக என்ன பண்ணாரோ இன்னைக்கு கண்ட்ரியை கொண்டாடுது. சிம்பிள். ஒருத்தரை வந்து கொண்டாடுறாங்க அப்படின்னா பாஸ்ட் லைஃப்பில் கண்ட்ரிக்காக அவர் உழைச்சிருப்பாரு, இன்னைக்கு கண்ட்ரி அவருக்காக உழைக்குது. சிம்பிள். அப்போ நமக்கு வர எல்லாமே எதுவுமே இல்லை, யாரையும் நம்ம கம்பேரே பண்ண தேவையில்லை. இவங்க இப்படி இருக்காங்க, அவங்க என்ன பண்ணாங்களோ அது யூனிவர்ஸ் கொடுத்தது, நாம் என்ன பண்ணமோ அதுக்கு யூனிவர்ஸ் கொடுத்தது, அவ்வளோதான். அப்போ ஏன் ஒருத்தர் லைஃப் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா பாஸ்ட் லைஃப்பில் அவ்வளோ ஒர்க் பண்ணியிருக்காங்க, இன்னைக்கு சக்ஸஸ் வருது. அப்போ நம்மளுக்கு ஏன் ஃபெயிலியர் வருது? இன்னைக்கு வருது, நாளைக்கு சக்ஸஸ் வருமே இல்லையா? இன்னைக்கு நாம் அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கான்னு பார்க்குறோம். ஏன்னா அவங்க பல ஜென்மாஸாக ஒரு சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா, ஈவன் ஒரு டான்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரே டான்ஸாக அவங்க ஆடுறதுக்கும் மற்றவங்க ஆடுறதுக்கும் வித்தியாசம் இருக்கும். ஏன் சொல்லுங்கள்? இவங்க பல ஜென்மா டான்ஸராக இருந்திருப்பாங்க, இவங்க இந்த ஜென்மா தான் டான்ஸராக ஆரம்பிச்சிருப்பாங்க. ஆனால் நம்ம என்ன சொல்லுவோம், இப்போ என்னதான் அதெல்லாம் அவங்க லைட்டாக வெறும் இப்படி கை இப்படி லைட்டாக தான் ஆட்டுவாங்க, அது பார்த்தா எல்லாரும் ஆ சூப்பர் அப்படின்வாங்க. டான்சர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் லைட்டாக இப்படி தான் ஆட்டுவாங்க, அது என்னமோ பிரமாதமாக சொல்லுவாங்க இல்லையா? இல்லையாம்மா? ஏன் அப்படி சொல்கிறாங்க? ஏன்னா பல ஜென்மாஸ். இப்போது ஒரு சில காமெடியன்ஸ் வந்து ஒரு சில காமெடி பண்ணும்போது அது ஏன் அப்படி ரீச் ஆகுதுன்னா பல ஜென்மாஸ் அவங்க காமெடியன்ஸாக இருந்திருப்பாங்க, அந்த எனர்ஜி. அப்போது நாம் நல்ல விஷயத்தை பேசி நல்லதே நினச்சோன்னா நீங்கள் சாதாரணமாக ஒரு வார்த்தையை சொன்னால் கூட எப்படி இருக்கும்? அப்படி ரீச் ஆகும். நீங்கள் சாரின்னு கேட்டால் அவங்க மனசு அப்படி தான் ஃபர்கிவ்னஸில் போகும். நீங்கள் நான் நேசிக்கிறேன்னு சொல்லுங்கள், அந்த வார்த்தை உள்ளே போகும். ஏன்? பல ஜென்மாஸாக சொன்ன அந்த வேர்டு, அந்த எனர்ஜி. அப்போது அங்கே என்ன நடந்திருக்கு? நம்ம திருப்பி திருப்பி எந்த எனர்ஜியை கிரியேட் பண்ணுறோமோ அந்த எனர்ஜி நம்ம மூலியமாக ஆக்ட் பண்ணும், அதுக்கான ரிசல்ட்ஸாக கொடுக்கும். அதனால தான் எப்போயுமே என்ன சொல்லுவாங்க ஸ்பிரிச்சுவாலிட்டியில், பாசிட்டிவான வேர்டு பேசு. அதே மாதிரி சொல்லுவோம் பாரு, இதை இவங்கெல்லாம் மாறவே மாட்டாங்க, இந்த வார்த்தை தப்பு, அனைத்தும் மாறும். நம்மள்த என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த சோல் இதில் இருக்குது, அவங்க நல்லா ஆவாங்க. நம்மளுக்கு இந்த பிஎஸ்எஸ்எம்ல சொல்கிற ஒரே வார்த்தை, இந்த சோல் நாளைக்கு நல்லா ஆயிடுவாங்க, நல்லா வருவாங்க.
அது யாருக்கு சொல்கிறோம்? அவங்களுக்கு சொல்லலை. அவங்களுக்கு சொல்கிறது மூலியமாக நமக்கு நாமே கொடுக்குற வார்த்தை. அப்போ நம்ம லைஃப் எப்படி இருக்கும்? பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இதே இவங்களா தேராது, திருந்தாது. நம்ம என்ன எனர்ஜி கொடுக்குறோம்?
அதுவே நம்மளுக்கு
நெகட்டிவானதை கிரியேட் பண்ணிட்டு இருக்கோம். ஆக்சுவலி அவங்கள சொல்லலை,
நம்மளுக்கு நம்ம
நாம் எது சொல்கிறோமோ அதுதான் நமக்கு வரும் இல்லையா? நம்ம எதுவுமே மற்றவங்களுக்கு கொடுக்கல, எல்லாமே கொடுக்கறதுலாம் நமக்கு தான். அவங்க நல்லா ஆயிடுவாங்க அப்படின்னு போது என்ன ஆகும்? நாம் நல்லா ஆகும்.
ஆமாம்.
Meditation ஏன் மற்றவங்களுக்கு இப்போ பிரச்சாரம் பண்ண சொல்கிறோம்? நாலு பேர் தியானம் பண்ண, இப்போ இங்கே இவ்வளோ பேர் பண்ணோம் தியானம், இதை தியானம் இந்த பண்ணுறதுக்கு யாரெல்லாம் ஹெல்ப் பண்ணாங்க? அவங்களெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக அந்த பெனிஃபிட் போகும். அப்போ அவங்க மைண்ட் ஆட்டோமேட்டிக்காக பீஸ் ஆஃப் மைண்டில் இருக்கும். இப்போது நீங்கள் இருக்கீங்க, நீங்கள் ஒரு நாலு பேர் தியானம் உட்கார வச்சு சொல்லிக் கொடுக்குறீங்க, உங்கள் பீஸ் ஆஃப் மைண்டு தன்னால் வரும். ஏன்னா நீங்கள் நாலு பேருக்கு பீஸ் ஆஃப் மைண்டு கொடுத்தீங்கல்ல, கண்டிப்பாக வரும். சரி, இன்றைக்கி ஏன் எனக்கு பீஸ் ஆஃப் மைண்ட் வரல? நாலு பேர் நான் டிஸ்டர்ப் பண்ணேனே. இன்றைக்கி ஏன் நம்மளுக்கு டிஸ்டர்ப்டாக இருக்கு?
ஏற்கனவே நான் பண்ணியிருக்கேன்.
நான் டிஸ்டர்ப் பண்ணேன், இன்றைக்கி நான் டிஸ்டர்ப்டாக இருக்கேன். இன்றைக்கி பீஸ் ஆஃப் மைண்டை கொடுக்குறேன், நாளைக்கு அப்போ பிரமிட் பாசஸ்லாம் எப்படி இருக்கும்?
இதுவும் கிடைக்கும்.
சத்தியமாக பீஸ்ஃபுல்லாக இருக்கும். கிளாப் பண்ணுங்க, சத்தியமாக இருக்கும். ப பத்ரிஜி அழகாக கொடுத்துட்டாரு இல்லையா? இன்னைக்கு நான் தியான தியான பிரச்சாரம் பண்ணுறேன். தியானம் அந்த மன அமைதிக்கான விஷயத்தை நான் பேச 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 அவங்க பண்ணுறாங்களோ இல்லையோ, நான் என்ன பண்ணுறேன், அந்த அந்த பீஸ் ஆஃப் மைண்டுக்கு உரிய அந்த எனர்ஜியை கிரியேட் பண்ணிகிட்டே இருக்கேன். அதுக்காக ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கேன். பண்ண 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 என்னை சுற்றி யார் எப்படி இருக்காங்கன்னு முக்கியம் இல்லை, நான் எப்படி இருப்பேன்? அமைதியாக இருப்பேன். அப்போ நம்ம பண்ணுற எல்லாமே யாருக்காக?
நமக்காக
நமக்காக மட்டும்தான். அப்போ நம்ம நம்ம பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் நமக்கு வரணும். அப்போ நமக்கு ஒரு விஷயம் வரணும்னா அப்போ நம்ம என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு அதை நாம் கொடுக்கணும்.
நல்லது
என்ன பண்ணணும்?
நம்ம
நாம் கொடுக்கணும். வேறு வெயில் அஃபெக்ட் அஃபெக்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு நினைக்கிறோன்னா வெயில் அஃபெக்டே பண்ணாது எப்பயுமே. ஒன்று தெரிஞ்சுக்கோ, நேச்சர் எப்பயுமே நம்மளை டேம டேமேஜ் பண்ணாது. அதை மீறி ஏன் டேமேஜ் பண்ணுதுன்னா நம்ம நேச்சரை டிஸ்டர்ப் பண்ணியிருக்கோம். நேச்சருக்கு நாங்கள் பைத்தியமாங்க? நேச்சர் என்றைக்குமே ஒரு மனுஷன் அழிக்காது. நேச்சர் எப்பவுமே நல்லது பண்ணதான் உருவாக்கப்பட்டது. அதை மீறி அதை அழுக்கு அழிக்குதுன்னா அப்போ என்ன அர்த்தம்?
நம்ம அந்த மாதிரி பண்ணியிருக்கோம்.
நாம் ஏதோ அழிவை உண்டாக்கியிருக்கோம், அதோட ரிசல்ட்ஸை இப்போ நம்ம ஃபேஸ் பண்ணுறோம். அப்போ எதுவுமே எல்லாத்துக்கும் ஹீரோ யாரு?
ஆமாம்.
நாம் தான். நம்ம படத்துக்கு ஃபுல்லாக ஹீரோவே நாம் தான்.
நம்ம
நம்மளுக்கு வில்லனை உருவாக்கினதும் நம்ம தான். நம்மளுக்கு வேண்டிய ஆளை உருவாக்கினதும் எப்படி உருவாக்கியிருக்கோம்?
நம்ம
நாம் பண்ணுற சொல், செயல், எண்ணம்.
நம்மளுடைய நடவடிக்கை நடவடிக்கை
ஸோ கதை, திரைக்கதை, வசனம், டைரக்ஷன் எல்லாம் யாரு?
நம்மளே.
By my self. சொல்லுங்க, my self. So இதுக்கு தான் மகான் வந்தார். என்ன பண்ணார்? உங்களுக்கு நம்மளுக்கு வாழ தெரில, எல்லாம் இருந்தும் ஏதோ தேவையில்லாத பேசிட்டு தேவையில்லாத நினச்சிட்டு போயின்னு இருக்கோன்ட்டு தான் என்ன பண்ணார்? ஃபஸ்ட்டு மைண்டை காம் பண்ணுங்கடா, தியானத்தை பண்ணுங்க. அடுத்து நல்ல விஷயத்தை பேசுறதுக்கு, சத்தியத்தை பேசுறதுக்கு சத்சங். சரி, ஏன் சத்சங் இங்கே தான் வரணுமா, வீட்லேயே உட்காந்து நான் கேட்டுக்கிறேன் அப்படின்னா, அகைன் நம்ம எங்கெங்கே என்ன என்ன எனர்ஜி இருக்கோ அதுக்குன்னு ஒரு ரிசல்ட் உண்டு, அதுக்குன்னு ஒரு ரிசல்ட் உண்டு. நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன், இப்போ வீட்டில் எல்லாரும் வந்து சமைக்கிறீங்க இல்லையா, கிச்சனில் சமைக்கிறதுக்கும் பெட்ரூமில் சமைக்கிறதுக்கும் என்னம்மா வித்தியாசம்? பெட்ரூமில் வந்து சமைச்சு பாருங்கள், சொல்லுங்கள். பெட்ரூமில் சமைச்சா நம்ம தப்பு? எந்த ரூமில்? எல்லா ரூம் தானே. பெட்ரூமில் சமைச்சா நம்ம தப்பு? என்னதான் இருந்தாலும் கிச்சன்றப்போ ஆட்டோமேட்டிக்காக கை போகும்ல இல்லையா? ஏன் எஃபர்ட்லெஸ்ஸாக போகிறது இல்லையா? பெட்ரூம்னா நம்ம மைண்டை உருவாக்கி அதை கிச்சன் இதுக்கு கொண்டு வந்து அப்புறம் பண்ணணும் இல்லையா?
செயல்படும்.
இதுதான் சத்சங்கத்துக்குன்னு வர்றதுக்கும் வீட்லேயே சத்சங்கம் அட்டன் பண்ணுறதுக்கும். வீட்டில் எப்படி இருக்கும்? மொபைலை ஆன் பண்ணி வச்சுருவோம். இப்படி சமையல் பண்ணிவிட்டு ஆ ஆ நம்ம மைண்டு தான் அங்கே இருக்குது, அங்கே தான் ஸ்கூலு காலேஜ் அனுப்புறது, ஆஃபீஸ் அனுப்புறது. நம்ம உடம்பு தன்னால் வேலை செய்யுமே. அந்தந்த டைம் வந்தால் ஏழு மணிக்கு இந்த வேலை, எட்டு மணிக்கு இந்த வேலைன்னு ஃபைன் டியூன் பண்ணியிருக்கோமே இல்லையா? அங்கே ரிசல்ட்ஸ் வரும். ஆனால் அங்கே வரதை விட இது எப்படின்னா, கிச்சனில் சமையல் பண்ணுறதும் பெட்ரூமில் பண்ணுறதும் தான். பெட்ரூம் பண்ண டைம் எடுத்துக்குமா? அந்த ஃபீல் வரதுக்கே டைம் எடுக்குமா? கிச்சன்னா எடுத்து எடுத்து நம்ம நம்ம எஃபர்ட்லெஸ்ஸாக நடக்கக்கூடியது கிச்சனில். எஃபர்ட்டு போட்டு உருவாக்கி இழுத்து கொண்டு வர வேண்டியது பெட்ரூம்.
போட்டு செயல்படும்.
அதே மாதிரி தான் வீட்டில் வந்து மொபைலில் கேட்கறதுக்கும் இங்கே சென்டரில் வந்து கேட்கறதுக்கும் வித்தியாசம். அங்கே அங்கே பத்து பர்சன்ட் வர ரிசல்ட்ஸு இங்கே வந்து உக்காந்தா அங்கே நீங்கள் அதுக்குன்னு கவனிக்கணும். இங்கே கவனிக்கணும், வந்து உக்காந்தா தன்னால்.
கிடைக்கும்.
இது கிச்சனில் சமைக்கிற மாதிரி, அது பெட்ரூமில் சமைக்கிற மாதிரி. இப்போ தெரிதா மாஸ்டர்ஸ் எதுக்கு வந்து ஃபிசிக்கலாக இவ்வளோ பிஎம்சி டிஜிட்டல் இருந்தாலும் ஏன் இங்கே வந்து மேன் டு மேன் இங்கே இப்படி கண்டக்ட் பண்ணுறாங்கன்னா, இது வேறு தான், இது வேற.
கிச்சன்.
கரெக்டு, டிஜிட்டல் கரெக்டு. யார் தெரியுமா? அந்த நிலைக்கு போயிட்டாங்க பாருங்க. எனக்கு எல்லா ரூமும் ஒன்றுன்னு வந்துட்டாங்க பாருங்க, அவங்களுக்கு டிஜிட்டல் ரைட்டு. நாம் சமையல் ரூம் தான் சமைக்கிறதுக்கு நம்ம ஃபிக்ஸில் அந்த நிலையில தான் நம்ம இருக்கோம் இல்லையா? நம்ம அந்த நிலைக்கு போயிட்டோம். எல்லா ரூமும் எனக்கு ஒரே மாதிரி பார்க்குற நிலைக்கு நான் வந்துட்டேன் அப்படின்னா எங்கே இருந்தாலும் ப்ராப்ளம் இல்லை. பிஎம்சி அப்படியே ஆன் பண்ணி கேட்டுக்கலாம். நாம் தான் அப்படி இல்லையே, கிச்சனில் தான் சமைக்கணும், ஹாலில் தான் இது அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணுற அந்த நிலையில் தானே இருக்கும். அப்போ நமக்கு எது ரைட்டு? சத்சங்கம்னா கோடம்பாக்கம், இது புருஷோக்கம் சென்டருக்கு வந்தால் தான் நமக்கு ரைட்டு. இப்போ புரியுதா மாஸ்டர்ஸ்? அது மட்டும் இல்லை, இது எப்படின்னா நாம் ஒரு விஷயத்துக்கு எவ்வளோ எஃபர்ட் போடுறோமோ அதை வச்சு தான் ரிசல்ட். ஒரு விஷயத்தில் எப்போ எப்படி பலனு, அதுக்கு நம்ம எப்படி எஃபர்ட் போடுறோமோ அதை வச்சு தானே இல்லையா? ஒரு யூகேஜிக்கு நாலரை மணிக்கு காத்தாலேருந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வாங்குவோமா? ஆனால் தியானம் மாத்திரம் சா அது ஒரு ஏழு மணிக்காக பண்ணுறது தான். ஏம்மா யூகேஜி இன்னைக்கு வேல்யூ இருக்கா? நான் யூகேஜி படிச்சிருக்கேன், யாராவது பெருமையாக பேச முடியுமா? வேல்யூவே இல்லாத யூகேஜிக்கு நாலரை மணிக்கெலாம் அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுக்குறாங்க ஸ்கூலில் இல்லையா? என்ன மேடம், ஒரு சில ஸ்கூல்ஸ்லாம் கொடுக்குறாங்க, அதுக்கு நிற்கிறாங்க நாலரை மணிக்கு. ஃபார்ம் லேட்டாக தான் கொடுப்பாங்க, ஆனால் நிற்கிறது நாலரை மணிக்கெலாம் இருந்தாங்களே. ஆனால் Meditation ஏழு மணிக்கு அப்படின்னா ஒரு வேல்யூ இல்லாத அந்த படிப்புக்கே அந்த நாலரை மணிக்கு அப்படின்றப்போ இது லைஃபோட பர்பஸ்ஸு. அப்போ இதை நாலரை மணிக்கு பண்ணணுமா வேணாமா? அப்போது எந்த அளவுக்கு நாம் எஃபர்ட்டை போடுறோமோ அதுக்கேற்ற தான் ரிசல்ட்டு. அப்போ ஏன் சத்சங்கத்துக்கு வரணும் அப்படின்னா, சத்சங்கத்துக்கு இங்கே உட்கார்ற டைம் மாத்திரம் எஃபர்ட் கிடையாது. இதுக்காக நீங்கள் யோசிச்சு அங்கேருந்து பஸ்ஸில் வருதோ வண்டியில் வருதோ அங்கேருந்து இங்கே வந்துட்டு இங்கே உக்காந்து இதை பேசிட்டு போகிறீங்க பாருங்கள். இன்றைக்கி கிட்டத்தட்ட அஞ்சு மணி நேரம் இதுக்காக போட்டிருக்கீங்க. இந்த அஞ்சு மணி நேரத்தோட எஃபர்ட்டு சத்தியமாக பெனிஃபிட்டை கொடுக்கும். அதை விட்டுட்டு அந்த ஓரமாக அந்த மொபைலை போட்டுட்டு இந்த ஓரமாக எதையோ கே காதில் விழாத மாதிரி கேட்டால் எப்படிங்க ரிசல்ட் வரும்? கேளுங்க. ஒரு விஷயத்த இல்லையா, ஒரு ஒரு ஸ்கூலுக்கே எப்படிங்க கொடுக்குறோம் அனுப்புகிறோம்? ஒரு யூகேஜிக்கு அழகாக ஒரு லஞ்ச் பேகு, அதில் ஸ்நாக் டைமு, லஞ்ச் டைமு, இந்த டைம் வச்சு கொடுக்குறோம்ல, எவ்வளோ ஆர்கனைஸ்டாக ஒரு யூகேஜிக்கு. அப்போ இது எப்பேற்பட்ட விஷயம்? அப்போ இதுக்கு என்ன எஃபர்ட் போட்டோம்? எதுக்கு சொல்ல வரோன்னா, இதுக்கு ரிசல்ட் வரணும் அப்படின்னா இதுக்கு நாம் எந்த அளவுக்கு எஃபர்ட் போடுறோமோ அதுக்கேற்ற ரிசல்ட் தான். அப்போ தியானம் பண்ணுற ரிசல்ட் வரல, எஃபர்ட் இல்லை. என்ன காரணம்? தேவையான அளவு எஃபர்ட் இல்லை இல்லையா? எதுக்கு தியான பிரச்சாரம் சொல்கிறாங்க? நான் நிறைய கர்மா பண்ணிட்டேன், ஏன்னா நிறைய பேர் டிஸ்டர்ப் ஆகிட்டாங்க. கொடுங்க, ஒரு நூறு பேருக்கு தியானம் சொல்லி கொடுத்துருங்க. நூறு பேரை டிஸ்டர்ப் பண்ணிங்களே, நூறு பேர் இந்த வாட்டி பீஸ் ஆஃப் மைண்டை கொடுத்துட்டீங்க. ஏன் தியானம் வராது? எதுக்காக அடிச்சுக்கிறாங்க தியான பிரச்சாரம் பண்ணுங்க பண்ணுங்க? தியான பிரச்சாரம் யாருக்கு?
தியான பிரச்சாரம் மற்றவங்களுக்கு கிடையாது, அது தெரிஞ்சுக்கோங்க. என் மன அமைதிக்காக. யாருக்கு? என் மன அமைதிக்கு.
என்னுடைய
இன்னைக்கு நான் ஒருத்தருக்கு தியான பிரச்சாரம் தியானம் சொல்லித்தரேன் அப்படின்னா நான் பீஸ் ஆஃப் மைண்ட் அவங்களுக்கு கொடுக்கல, யாருக்கு கொடுக்குறேன்? எனக்கு கொடுக்குறேன்.
எனக்கு
அவங்க தியானம் பண்ணுறாங்க இல்லை தேவையில்லை, அவசியம் இல்லை. உடனே நினச்சி பாருங்க, நான் தியான பிரச்சாரம் பண்ணுறேன் ரிசல்ட்ஸ் வரல அப்படின்னா இதுக்கு ஒன்று ஒரே ஒரு விஷயம் யோசிச்சு பாருங்க. புத்தர் எப்போ தியானம் தியானத்தை பற்றி பேசினார்? ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி இல்லையா? அதுக்கப்புறம் நடுவில் யாராவது இந்தியாவில் தியானத்தை பற்றி பேசினாங்களா? யாருமே பேசல. ஏதாவது கூகுளில் ஏதாவது இருந்ததா இன் பிட்வீன்? அப்போ எப்படிங்க ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் பொறுத்து திடீர்னு ஒருத்தர் வந்தார், தியானத்தை பற்றி பேசினார், இன்னைக்கு எல்லாரும் தியானத்தை பற்றி பேசுகிறாங்களே. அப்போ இவ்வளோ வருஷமாக தியானம் எப்படி எங்கே போச்சு? எப்படிங்க திடீர்னு அப்படி பிரைட்டாக அப்படி தலை தூக்கி நிற்குது? அப்போ என்ன அர்த்தம்? நாம் பண்ண வேண்டியதை பண்ணால் நடக்க வேண்டியது நடக்கும். ஆனால் எப்போ நடக்கும் தெரியாது. ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் முன்னாடி இந்தியாவோட பாப்புலேஷன் ரொம்ப ரொம்ப கம்மி இல்லையா? ஆனால் இன்னைக்கு இன்னைக்கு அன்னைக்கு அவர் இந்தியாவில் ஒரு ஓரமாக பண்ண விஷயத்த இன்னைக்கு உலகமே பண்ணுதே. அன்னைக்கு அவருக்கு வாயால் சொல்லியிருந்தா இவ்வளோ ரீச் ஆயிருக்குமா தெரியாது, சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டார். ஆனால் இன்னைக்கு அங்கங்கே அங்கங்கே தியானம் பண்ணுறாங்களே, எப்படிங்க? அப்போ நாம் கொடுக்க வேண்டியதை கொடுத்தா நடக்க வேண்டியது நடக்கும்.
நடக்கும்.
அப்போ நான் இன்னைக்கு இங்கே பேம்ப்ளெட் கொடுக்குறேன் அப்படின்னா கிரிக்கெட்டில் கூட சொல்லுவாங்க, ரைட் சைடு அடித்தா லெஃப்ட் சைடில் போய் பால் சிக்ஸ் அடிக்குமா? நடக்கும் அது. ஆனால் எப்போ நடக்கும் எப்படி நடக்கும் தெரியாது. அதுக்கான ஒரு காலகட்டம் வரும்போது நடக்கும். சரி, அது நடக்குது, ஓகே. பேம்ப்ளெட்ஸ் யாருக்காக கொடுக்குறோம்? என் கர்மா, என் கர்மா கரையுது. ஒவ்வொரு பேம்ப்ளெட் கொடுக்கும்போதும் என்ன அர்த்தம்? நான் எனக்காக கொடுக்குறேன், எனக்காக கொடுக்குறேன், எனக்காக கொடுக்குறேன் அப்படின்னும் போது அவங்க ரெஸ்பான்ஸ் உங்களை டிஸ்டர்ப் பண்ணும். ஆனால் எப்போ தெரியுமா டிஸ்டர்ப் பண்ணும்? நான் அவங்களுக்காக கொடுக்குறேன் அவங்களுக்காக கொடுக்குறேன்றப்போ கண்டிப்பாக இவங்க பாருங்க, நான் பே பேம்ப்ளெட் கொடுக்குறேன், இவங்க பாட்டு கண்டுக்காமல் தூக்கி போட்டு போயிட்டாங்க.
டிஸ்டர்ப் ஆகும்.
நான் ஒரு வாட்டி சாய்பாபா கோயில் வாசலில், எங்கள் மயிலாப்பூர் வாசலில் கொடுத்துட்டுருக்கேன் பேம்ப்ளெட்ஸு. பக்கத்தில் பிச்சைக்காரன் ஒரு ஒருத்தர் வந்து இப்படி நடந்து போகும்போது வண்டி வந்து இடிக்கிற மாதிரி வந்துச்சு காரு. அப்போ அவர் என்ன சொல்லிட்டார், பக்கத்தில் இருக்க பிச்சைக்காரன், இந்த பேம்ப்ளெட் கொடுக்குற இவரால் தான் இந்த ஆக்சிடென்ட் நடந்ததுன்னு என்னை தூக்கி போட்டார், என் மேலே பழிய போட்டார். எனக்கு பயங்கர கோவம் வந்தது. சாய்பாபா, நான் வந்து உங்கள் டிவோட்டிஸ்க்கு நான் பேம்ப்ளெட்ஸ் கொடுத்துட்டுருக்கேன், ஆனால் பாருங்கள் என் மேலே எப்பேற்பட்ட ஒரு இது, என் மேலே பழி எப்படி வருது, நான் இனிமேல் எதுக்கு உங்கள் வா கோயில் வாசல்லேருந்து நான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபீல் பண்ணேன்.
பழி விழுகுது.
ஆனால் அது யாருக்காக நடந்தது?
உங்களுக்கு.
எனக்கு தான். காரணம் இல்லாமல் ஒரு விஷயம் நடக்காது. அந்த பிச்சைக்காரன் அங்கே வந்து என்ன அர்த்தம்? பிச்சைக்காரன் சொல்கிறத கேட்டு நான் டிஸ்டர்ப் ஆகிறேன்னா, இல்லை அதையும் மீறி நீ என்ன வேணாலும் சொல்லிக்கோ, நான் செய்யறதை செஞ்சுட்டே போகிறேன்னா, நான் அதை தாண்டி நான் செஞ்சுட்டே இருக்கேன்னா, இதை வந்து லாஜிக்கலாக விஷயம் என்ன பண்ணும்? பிச்சைக்காரன்னா இத்தனைக்கும் சாய்பாபா கோயில் நான் அது அது வரைக்கும் நான் போனதே இல்லை.
அப்போ தான் போகிறேன். நான் என்ன சொல்லலாம், சாய்பாபா உன்னை உலகமே கொண்டாடுது, ஏன் ஆனால் உங்கள் வாசலில் நிற்கிறேன், எனக்கு இவ்வளோ இதுவாக இருக்குது லாஜிக்கலாக சொல்லாமல் தியானத்தை பற்றி பேசுகிறேன், இவ்வளோ கேவலமாக நடக்குது அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? ஆனால் ஸ்பிரிச்சுவலாக நடக்குதா? ஓகே, ஏதோ நடந்திருக்கு, இதை நான் அக்செப்டன்ஸில் எடுத்து இதை மீறி நான் கொடுக்குறேனா, கொடுத்தா நான் ஒரு தியானி. அதை அப்படி டிஸ்டர்ப் ஆகி ஸ்டாப் பண்ணிட்டா it is my mistake. ஏன்னா நான் எந்த குருமாரை என்ன பண்ணேன்னு தெரியாது இல்லையா? சாய்பாபான்ற ஒரு குரு, ஒரு மாஸ்டர் இல்லையா? ஸோ அந்த மாஸ்டருக்கு வாசலில் நான் இப்போ தியானத்தை பற்றி பேசும்போது அப்படி நடக்குதுன்னா தெரியாது காரணம். It can be any reason, எதுவாக வேணாலும் இருக்கலாம். ஆனால் நான் பண்ண வேண்டியதை பண்ணிகிட்டே இருக்கேனா, நான் செய்ய வேண்டியதை செஞ்சுட்டே இருந்தா எனக்கு கிடைக்க வேண்டியது கண்டிப்பாக கிடைக்கும்.